ரிஷபத்துக்கு 2025ஆம் ஆண்டில் இரண்டாம் இடத்திற்கு வரும் குருவால் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். பணம் அதிக அளவில் புழங்கும். தனஸ்தானத்தில் தனகாரகன் வருவது மிக மிக விசேஷம். உங்களுக்கு நாலாம் இடத்திற்கு வரக்கூடிய கேதுவால் வீட்டில் பல்வேறு மாற்றங்கள், வீட்டை புனரமைப்பது, வீடு நிலம் சார்ந்த விஷயங்களில் இருந்த சிக்கல், உங்க சொத்தை யாராவது அபகரித்திருந்தால், உங்களுக்கு முறையாக வரவேண்டிய சொத்துகளில் தடை இருந்தால் அது எல்லாம் சரியாயிடும். 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய ராகுவால் ஐடி துறையிலும் மாற்றம் ஏற்படும். அது ஹார்ட்வேரோ சாப்ட்வேரோ, உங்க தொழில் வியாபாரத்திலையும் நவீன யுக்திகளை கடைபிடித்து நீங்க அபரிமிதமான வளர்ச்சியை பெறுவீர்கள். 11ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானாதிபதியான சனி வருவதால் உங்களுக்கு தொழிலில், வேலையில், வியாபாரத்தில் அசுர வளர்ச்சி ஏற்படும். மொத்தத்தில் நல்ல வளர்ச்சியும் நல்ல ஏற்றமும் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் தரும் ஆண்டாக ரிஷபராசிக்கு 2025 இருக்கும். 100க்கு 80% பலன்கள் பெறும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும்.